ஆன்மீகம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம்.
ஒருமுறை பாண்டவர்கள் ராஜசூய யாகம் என்று ஒரு பெரிய விருந்து நடத்தினர். ஏராளமான அரசர்களை வந்து கலந்து கொள்ளுமாறு அழைத்தனர். சபையில் முதலில் பூஜிக்க தகுதியுடையவர் யார் என்று ஒரு வினா எழுந்தது. பலகலை வல்லவனான சகாதேவன் எழுந்து, ஆன்றோர்களே, அரசர்களே, இவ்வுலகம் எவருடைய வடிவம்? வேள்விகள் யாருடைய உருவம்? அப்படிப்பட்டவனே முதல் பூஜை பெற தகுதியுடையவன் ஆவான். அத்தகையவன் நம்மிடையுள்ள கண்ணனை தவிர வேறு யாரும் இலர். அவருக்கே பூஜை செய்வோம். அப்படி செய்தால் எல்லா உயிர்களுக்கும் செய்ததாகும் என்றான். அவர் சொன்னதை அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். சிசுபாலன் உடன்படவில்லை. அவன் எதிர்ப்பை கண்டு சினந்த அரசர் பலர் அவனை கொல்ல எழுந்தனர். நிலைமை மிகவும் உக்கிரமாக இருந்ததால் கண்ணன் தனது சிறப்பு சக்தியான சக்ராவை பயன்படுத்தி சிசுபாலனை தோற்கடித்தான். பிறகு சகாதேவன் அறிவுறுத்தியபடியே கண்ணனுக்கு முதல் சமயச் சடங்கு செய்தார்கள். வைரத்தாலான சிறப்புமிக்க சிம்மாசனத்தில் கண்ணன் அமர்ந்திருப்பதைக் கண்டு அனைவரும் உண்மையிலேயே மகிழ்ச்சியும் உற்சாகமும் அடைந்தனர். இது மிகவும் சிறப்பு வாய்ந்த காட்சியாக இருந்தது. அனைவருக்கும் நன்றாக இருந்தது. ராசசூய வேள்வியில் பலர் கலந்து கொண்டிருந்தனர். ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு பெரிய விருந்து நடந்தது. ஒரு புறம் பல்லாயிரவருக்கு விருந்து நடந்து கொண்டிருந்தது. ரத்தின சிம்மாசனத்தில் வீற்றிருந்த கண்ணனை காணவில்லை. முதல் பூஜை பெற்ற கண்ணன் எங்கே என்று எல்லோரும் தேடலாயினர். நெடுநேரம் எங்கெல்லாம் தேடியும் கண்ணன் தென்படவே இல்லை. இறுதியில் விருந்து நடந்து முடிந்த இடத்தில் கண்ணன் தென்பட்டான். விருந்தினர் உண்ட எச்சில் இலைகளை அள்ளி அப்பாற் கொட்டும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டிருந்தான். முதற் பூஜை பெற்ற பரம்பொருள் எச்சில் இலை எடுப்பதா என்று எல்லோரும் வியந்தனர். கண்ணா, எச்சில் இலை எடுக்க எத்தனையோ பேர் உள்ளனரே, நீ வந்து எடுக்கலாமா? முதல் பூஜை பெற்ற உன்னை எச்சில் இலை எடுக்க அனுமதிப்பது அவமதிப்பது ஆகாதா? உடனே நிறுத்து. எச்சில் பட்ட உடைகளை மாற்றிக்கொண்டு சிம்மாசனத்திலிருந்து திருக்காட்சி தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டனர். எச்சில் இலை எடுப்பது இழிவான செயலா? ஏவலர் எடுக்கும்போது அக்கறை இல்லாமல் இங்கும் அங்கும் ஒழுகவிட்டு தரையை சேராக்குகின்றனர். அவ்வாறு செய்தால் மறுபந்திக்கு இடையூறு நேராதா? ஆதலால் எச்சில் இலையை எவ்வாறு சிந்தாமல் சிதறாமல் எடுப்பது என்று ஏவலருக்கு செய்து காட்டினேன். சொல்லிக் காட்டுவதை விட செய்து காட்டுவதே மிக பயனுடையதல்லவா? அது மட்டுமா, தொழிலில் ஏற்றத்தாழ்வு உண்டா? முதல் பூஜை பெறுவதும் ஒரு தொழில்தான், எச்சில் இலை எடுப்பதும் ஒரு தொழில்தான். இரண்டுள்ளும் வேறுபாடு காண்பவன் மூடன். முதல் பூஜை பெற்ற நான் எச்சில் இலை எடுப்பதை இழிவாக கருதுவேனானால் பெற்ற முதல் பூஜை தகுதிக்காக பெற்றதாகுமா, பகட்டுக்காக பெற்றதாகத்தானே இருக்கும் என்றான் கண்ணன்.
கண்ணன் சொன்ன பகவத்கீதையைப் போலவே கண்ணனின் செயல்களும் வார்த்தைகளும் உண்மையில் முக்கியமானவை மற்றும் அர்த்தமுள்ளவை என்பதை சகாதேவர் போன்ற முனிவர்கள் புரிந்து கொண்டனர். இதை போன்ற ஒரு நிகழ்ச்சி காந்தியடிகள் வாழ்விலும் நிகழ்ந்துள்ளது. அதை இங்கு ஒப்பிட்டு காண்பது பயனுடையதாக இருக்கும். காந்தியடிகள் இந்தியா வந்த சமயம் காங்கிரஸ் மாநாடு நடந்தது. மாநாட்டில் காந்தியடிகளுக்கு அளவில்லாத பாராட்டும் மரியாதையும் தரப்பட்டன. மாநாடு தொடங்கியது. தலைவர் பலர் பேசினர். காந்தியடிகள் பேச வேண்டிய முறை வந்தது. காந்தியடிகள் எங்கே? மேடையில் காணோம். எங்கும் தேடலாயினர், தென்படவே இல்லை. இறுதியில் கழிப்பிட பகுதியில் கையில் வாளியும் விளக்குமாறும் வைத்துக்கொண்டு கழிப்பிடத்து அழுக்கு மலம் அள்ளி அள்ளி தூரத்தே கொட்டி கொண்டிருக்க கண்டனர். ஐயோ, இது என்ன காரியம் செய்கின்றீர்கள்? மகாத்மா ஆகிய நீங்கள் கண் காட்டினால் கணக்கில்லாதவர் காரியம் செய்ய காத்துள்ளனரே. நீங்கள் மேடையில் பேச வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உடனே குளித்து உடை மாற்றிக்கொண்டு வாருங்கள். தாங்கள் இக்காரியம் செய்கின்றோம் என்று ஆளுக்கொரு வாளியும் விளக்குமாறும் எடுத்துக்கொண்டு தலைவர்கள் காரியத்தில் இறங்கினர். கழிப்பிட பகுதியை பார்த்தேன். பொதுமக்கள் மட்டுமல்லர், அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டிய தலைவர்கள் கூட கண்ட கண்ட இடங்களில் அசுத்தம் செய்கின்றனர். இதை சொல்லினால் திருத்த இயலாது, செயலால் தான் திருத்த இயலும் என்று தோன்றியது. அதனால் தான் இச்செயலில் இறங்கினேன் என்று சொன்னார். மேடையில் மாலை போட்டுக்கொண்டு பேசுவதற்கும் கழிப்பிடம் சுத்தம் செய்வதற்கும் வேறுபாடே இல்லை. தொழில் என்ற முறையில் இரண்டும் சமந்தான். கூர்ந்து நோக்கினால் மேடையில் பேசுவதை விட கழிப்பறையை சுத்தம் செய்வதே இன்றியமையாத தொழில். இந்த செயல் பல தலைவர்களுடைய மனப்போக்கை மாற்றியமைத்துள்ளது கண்டு மகிழ்கின்றேன் என்று அண்ணல் காந்தியடிகள் கூறிவிட்டு மேடையேறி தம் கடமையை செய்தார். சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>